நடக்குது வந்து வீரபாண்டி கிராமத்தில் நடக்குது. நானும் வீரபாண்டி தான். அதாவது 3 சுத்து வரும் இந்த வீரபாண்டி வந்து தேர் வந்து 3 சுத்து. 3 சுத்துல பாத்தீங்கன்னா மொதல் சுத்து வந்து எல்லா வீட்லயும் பூஜை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மாதிரி வரும். ரெண்டாவது சுத்து வந்து கண்டினியூஸா வந்து மூணாவது சுத்து துரியோதனை வந்து மெரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு நாலாவது சுத்து வந்து பாட்டு கச்சேரி அது இது பிரம்மாண்டமா நடக்கும். அது இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் திருவிழா நடக்கும், புரியுதுங்களா? இப்ப இந்த திருவிழா நடக்கிறதால சுத்துப்பட்டதுல ஒரு 20-30 கிராமத்துல இருந்து ஆளுங்க வந்தாங்க. இங்க வந்து சுத்தி பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஜனங்க இருக்காங்க, எவ்வளவு இதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேஷம் தருவாங்க. துரியோதன, அர்ஜுன, பீம, இந்த மாதிரி செம பாஞ்சாலி அம்மன், அந்த மாதிரி புதுசு புதுசா ஏதோ ஒரு விஷ்ணு, அந்த மாதிரி புதுசு புதுசா ஏதோ வேஷம் கட்டி பயங்கரமா செலிப்ரேட் பண்றது இந்த ஒரு திருவிழா. அது சித்திரை திருவிழா சூப்பரா இருக்கும், அழகான ஒரு திருவிழா. வீரபாண்டி வீரமிக்க பெரிய கௌரவம் என்னன்னா வீரவன்னியர்கள் ஒரு திருவிழா இந்த திரௌபதி அம்மன் திருவிழா. இந்த திருவிழாவை பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 வாட்டி நடக்குதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா? இப்ப புதுசா நாங்க என்ன பண்ண போறோம், கோயில் கட்ட போறோம். கோயில் கட்டி கும்பேசம் எடுத்து 2 வருஷத்துல அடுத்து இதே மாதிரி சேம் பெரிய பிரம்மாண்டமா இதை விட அதிகமான ஒரு எதிர்பார்ப்புல பயங்கரமா செய்ய போறோம். அதை வந்து நீங்களாகட்டும் யாராவது எங்க கோயிலை பிரபலப்படுத்தி எங்க கோயிலுக்கான ஏதோ ஒரு இது பண்றது, நன்கொடை டொனேஷன் அந்த மாதிரி பண்ணி பெரிய லெவலில் வந்து இது வந்து எல்லா இடத்துலயும் வந்து வைரலாகி பெருசா இது பண்ணி நம்ம ஊருக்கு வந்து பெரிய பெருமை சேர்க்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை, அவ்வளவுதான்.
எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா தேர் வந்து வண்டி வச்சு இழுப்பாங்க.
சொல்லுங்க. ஆமா, அதாங்க ஐயா வீரம்.
தோள்பட்டையில தூக்குறது என்ன ஐதீகம்?
வீரபாண்டி வீரனா, வீரபாண்டினா வீரம். அதனால தோலுல தூக்குறோம். ஈக்கிறது யார் வேணா ஈக்கலாம், சும்மா ஈக்கலாம், போலாம் வரலாம். அந்த வீரம் இருந்தா மட்டும் தானே தோல்ல தூக்க முடியும். அதான் வீரபாண்டி தோல்ல தூக்குற திரௌபதி.